Theni மாவட்டம் சின்னமனூர் அருகே மாவட்ட ஆட்சியர் மற்றும் எம்எல்ஏ தலைமையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை நடத்தினார்கள். தேனி மாவட்டத்தில் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து நடவடிக்கைகளை எடுப்பதற்காக பல்வேறு இடங்களில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை நடத்தி வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்று சின்னமனூர் அருகே உள்ள காமாட்சிபுரம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் சஜீவனா மற்றும் கம்பம் எம்எல்ஏ ராமகிருஷ்ணன் தலைமையில் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் நிவேதா அண்ணாதுரை முன்னிலையில் நடைபெற்றது. இந்த முகாமில் காமாட்சிபுரம், வேப்பம்பட்டு, சிப்பாலக்கோட்டை உள்ளிட்ட கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் வருவாய்த்துறை, விவசாயத்துறை, சுகாதாரத்துறை மற்றும் கால்நடைத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தங்களின் கோரிக்கை மனுக்களை வழங்கினார்கள். பொதுமக்களின் கோரிக்கைகளை பெற்றுக்கொண்ட துறை சார்ந்த அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியரும் விரைந்து நடவடிக்கை எடுத்த சம்பவம் பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.